அணைய போகிற விளக்கு தான் பிரகாசமாக எரியும். அந்த மாதிரி அதிமுக என்கின்ற கட்சி இன்றைக்கி பிரகாசமாக இருக்குன்னா அது நாளைக்கு அணைய போகுதுன்னு அர்த்தம். ஜூன் நாலாம் தேதிக்கு மேலே தெரியும் அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குதா இல்லையான்னு அப்படின்னு பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பரபரப்பாக ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. இதனைத் தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் பொதுமக்கள் என்ன கருத்துக்களை வெளியிட்றாங்கன்னா, இந்த உலகத்தில் ஜெயிச்சிடுவேன்னு ஒருத்தன் சொன்னால் இந்த உலகம் கேட்காது, ஜெயிச்சுட்டு வந்து சொன்னால் கேட்கும். எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு வந்து பேசுங்க. முதல்ல நீங்கள் ஒரு எம்பியாவோ இல்லை எம்எல்ஏவோ ஆகிட்டு அடுத்த கட்சிகளை கலைக்கிறத பற்றியும் அடுத்த கட்சிகளை ஒழிச்சு கட்டுறதை பற்றியும் யோசிக்கலாம். நீங்கள் வாங்கியிருக்க அந்த நாலு எம்எல்ஏ கூட அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால தான் கிடைச்சிது. நீங்கள் தனியாக நின்று இருந்தீங்கன்னா பாஜக தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்கியிருக்காது அப்படின்னு பொதுமக்களும் அவங்க தரப்பு வாதங்களை முன்வைக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.